திராவிட மாடல் அரசு அரசுன்றாங்க. ஆனால் பாருங்க, இந்த திராவிட மாடல் அரசுல வந்து தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய கம்பெனிஸ், அதாவது வெஞ்சர் கேபிட்டல், அதாவது வந்து முதலீடு பண்ணக்கூடிய கம்பெனிகளுடைய அளவு வந்து கம்மியாகி விட்டது. அதாவது 2022 கிட்டத்தட்ட 81 கம்பெனிகள் வந்து தமிழ்நாட்டில் முதலீடு செய்தாங்க. பல ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கெலாம் வந்து உதவி பண்ணதாக ஒரு ஆய்வு வந்திருக்கிறது. ஆனால் 2023 டிசம்பர் 2023 வரைக்கும் வந்து தமிழ்நாட்டில் இது வரைக்கும் 63 கம்பெனிகள் தான் முதலீடு செஞ்சுருக்காங்க. கிட்டத்தட்ட 20 கம்பெனிகளுக்கு மேலே வந்து சரிவு ஏற்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக சொல்லப்போனால் கிட்டத்தட்ட 44% வந்து சரிவு இருந்திருக்குது. அதாவது வந்து இந்த வெஞ்சர் கேபிட்டல், ஏஞ்சல், அதாவது புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடியவங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பல அமைப்புகள் தமிழ்நாட்டில் முதலீடு அப்படின்னு செய்யக்கூடிய அந்த இதுன்றது அமைப்புன்றதே வந்து இந்த வருஷம் வந்து தமிழ்நாட்டில் மிக குறைவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வறிக்கை வந்திருக்கிறது. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நம்முடைய தமிழக முதலமைச்சர் கூட பல வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போனார். முதல்ல துபாய் போனார், இப்போ லண்டன் போனார் இல்லையா, அப்புறம் இங்கே மலேசியா, ஜப்பான் போனார்.
ஜப்பான் போன
அங்கெல்லாம் போய் என்ன முதலீடு வந்து நமக்கு தெரியல. இதே திமுகவை சேர்ந்தவர்கள்லாம் மோடி அவர்கள் வெளிநாட்டு போகும்போது வெளிநாட்டிலே இருக்கார் மோடி அப்படின்னு குற்றம் குறை சொன்னாங்க. அதை வச்சு பெரிய விவாத மேடைகள் நடத்தினாங்க. நீங்க கூட அந்த விவாதங்களில் கலந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வெளிநாட்டுக்கு மோடி போனார், முதலீடை ஈர்த்து கொண்டு வந்தார். இவர் வெளிநாட்டுக்கு எதுக்கு போனாரு யாருக்கும் தெரியல. அப்ப அரசு பணம், மக்களுடைய வரிப்பணம், நீங்கள் நாங்களும் கொடுத்த வரிப்பணம் இவருடைய வெளிநாட்டு செலவு பயணத்துக்காக தண்ட செலவா போயிருக்கா என்று பல பேர் மனசுல ஒரு கேள்வி வந்திருக்கு.
இப்போ கருப்பு இனோவா கார் கூட வாங்கியிருக்காங்க.
ஆமா, கருப்பு இன்னோவா கார், அதுதான் புதிய மாற்றம் அது. இதுல பாருங்க, சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து பார்த்தோம் என்று சொன்னால், மாநிலங்களை பற்றி ஒப்பீடு என்று பார்த்தோம் என்று சொன்னால், தொடர்ந்து பொருளாதார வளர்ச்சியில வந்து எல்லா துறைகளிலும் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது மகாராஷ்டிரா முதலிடத்திலும் தமிழ்நாடு இரண்டாவது இடத்துலையும் இருக்கும். இந்த யூபி பீகார்லாம் வந்து எங்கேயோ இருக்கும், அது வந்து கண்ணிலேயே தெரியாது, அந்த மாதிரி எங்கேயோ ஒரு எட்டாவது தொலைவில் இருக்கும், அப்படிதான் இருந்தது. ஆனால் இந்த ஆண்டு இந்த காட்சியை பார்த்தோம்னு சொன்னால், இத்தனை ஆண்டுகளாக பின்தங்கி இருந்த யூபி இன்றைக்கு தமிழகத்தை முந்தக்கூடிய சூழலில் வந்திருக்கிறது. இத்தனைக்கு யூபியில போர்ட் இல்லை. ஒரு நாட்டினுடைய ஒரு மாநிலத்துடைய தொழில் வளர்ச்சிக்கு இந்த மாதிரி முதலீடுக்கு முக்கியமான ஒரு கட்டமைப்பு வந்து போர்ட், துறைமுகம் இருக்கணும். அப்படிப்பட்ட துறைமுகம் தமிழகத்தில் இருக்கிறது. சென்னை துறைமுகம், இன்னும் பல துறைமுக, தூத்துக்குடி இருக்கிறது. ஆனால் எந்த துறைமுகமும் இல்லாத அந்த ஒரு சூழ்நிலை இருந்தால் கூட தமிழகத்தை விட அதிகமான முதலீடுகள் யூபியில் வந்திருக்கிறது. அதில் வேற கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஏதோ ஒரு சின்ன இப்படி கால்குலேட் பண்ணால் நாங்கள் இன்னும் செகண்ட் பிளேஸ் தான் இருக்கோம் அப்படின்னு வேற, அது ஒரு வேற மாதிரி அந்த ஒரு கால்குலேஷன் பண்ணும்போது ஒரு மயிரையில் மாற்றி போடலாமே. அப்படி பார்த்தாலும் கூட மக்கள் தொகை அடிப்படையில் பார்க்கும்போது அவ்வளவு மக்கள் தொகை கொண்ட யூபியும் தமிழகமும் சமம் என்று சொன்னால் கூட யூபியில் அதிகம்தான்.
ஒரு டிவைடட் பை பாப்புலேஷன் போட்டு பாருங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அப்ப இந்த தொழில் முனைவோர்கள் ஏன் இங்க வரமாட்டேங்கிறாங்க, இது நம்ம பார்க்கணும். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த அரசினுடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது. தமிழக அரசு இதற்கு முன்பு இருந்த எடப்பாடி தமிழ ஆட்சி இருக்கும்போது பாருங்க 5 லட்சம் கோடி கடன் வாங்கிட்டாங்க கூட சொன்னாங்களா இல்லையா? இப்ப கிட்டத்தட்ட இவங்க ஆட்சி முடியும் போது 10 லட்சம் கோடியை தாண்டும் அளவுக்கு கடன் வந்துடும். என்ன கணக்கு சொல்றாங்கன்னா, ஒரு மாநில அரசோ மத்திய அரசோ எந்த அரசா இருந்தாலும் என்ன பண்ணணும்னா அதுக்கு வந்து பொருளாதார நிபுணர்கள் ஒரு கணக்கு சொல்லியிருக்காங்க, கடன் வாங்கணும். எதுக்கு அப்படி சொல்றாங்கன்னா, இப்ப நாம வந்து கடன் வாங்கணும், இஎம்ஐல கடன் வாங்கி ஒரு கார் வாங்குவோம், ஸ்கூட்டர் வாங்குவோம், ஃப்ரிட்ஜ் வாங்குவோம், பெரிய ஸ்க்ரீன் வாங்குவோம், ஏசி வாங்குவோம். அப்ப கடன் எவ்வளவு வாங்குவோம், எவ்வளவு திருப்பி கட்ட முடியுமோ அவ்வளவு கடன் வாங்குவோம். அப்படி வாங்கினால்தான் முன்னேற்றம். அது ஒரு எக்கனாமிக் தியரி. இதே போல மாநில அரசு கடன் வாங்கணும், எவ்வளவு வாங்கணும்னா அதனுடைய மொத்த ஜிடிபியில் 3.5% தான் கடன் வாங்கணும். அப்படி வாங்கணும்னா திருப்பி கட்ட முடியும், சுலபமாக கட்ட முடியும். இப்ப தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இப்பயே கிட்டத்தட்ட 3.75% ஆஃப் ஜிடிபி கடன் வாங்கியாச்சு.
2.5 வருஷத்துல.
ஆமா, அதாவது இந்த ரேஷியோல போனோம்னா 10 கோடி தாண்டிடும், 10 லட்சம் கோடியை கடன் தாண்டிடும் இவங்க ஆட்சி முடியும் போது. அப்ப இன்னும் ஒரு 0.25% அளவு கடன் கூடியாச்சுன்னா என்ன ஆகும்னா, அடுத்த மாசம் சம்பளத்துக்கு வந்து எங்கேயா கடன் வாங்கி தான் கொடுக்கணும் இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு. அந்த மாதிரி சூழ்நிலை வந்தாலும் வந்துடும். அப்ப இந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமான ஒரு பொருளாதார சூழ்நிலை தமிழகத்தில் இருக்கின்றது என்பது கூட யாருக்கும் தெரியாது. அது புள்ளி வரும் பாருங்க, ஒரு நாளைக்கு வட்டி மட்டுமே 112 கோடி ரூபாய் வட்டி மட்டும் இந்த கடனுக்கு தமிழக அரசு கட்டி கொண்டிருக்கிறது. பெறக்கூடியதா ஒரு குழந்தை தமிழ்நாட்டில் பிறந்தா அது தலைமையில ஒரு 1.25 லட்சம் கோடி வந்து கடன் டப்புன்னு வந்து விழுந்தாச்சு, அது கட்ட வேண்டிய கடன். அந்த அளவுக்கு கடன் தொகை கூடிக்கொண்டே போகிறது. இது தமிழகத்துடைய ஒரு அரசாங்கத்துடைய ஒரு நிலை. இன்னொரு பக்கம் பாருங்க, யாரா வந்து இங்க ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னா எவ்வளோ ஈஸியாக ஆரம்பிச்சிட முடியுமா? அதுக்குதான் is of doing business என்று சொல்கிறார்கள். அந்த is of doing business இருந்தால் மட்டும்தான் ஒருத்தவங்க வந்து தொழிலை உள்ளவங்க வந்து ஆரம்பிப்பான்.
தொழில் தொடங்க ஏதுவான மாநிலம்.
ஏதுவான சூழ்நிலை, ஏதுவான மாநிலமாக இருக்கணும். அதில் பல காரணிகள் சொல்றாங்க. ஏதுவானன்னா என்னன்னா, ஒன்று வந்து இயற்கையாக வந்து போர்ட் இருக்கு, அது போர்ட்டை கனெக்ட் பண்ணக்கூடிய சாலைகள் இருக்கு, இதெல்லாம் இருந்தால் மட்டும் போதாது. நீ ஃபேக்ட்ரி ஆரம்பிச்சு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம். ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா உடனே வந்து நீங்கள் ஒரு மிஷின் கொண்டு வந்து விற்கிறீங்க. மிஷின் வந்து போர்ட்லேருந்து இறக்கி கொண்டு வந்து இங்கே வந்து ரோட்டில் கொண்டு வந்து ஃபேக்ட்ரியில் கொண்டு வந்து விற்கும்போது அந்த ரோடு வாசலில் ஒரு 10 பேர் நின்றுருப்பான்.
டேக்ஸ் நீங்கள் இன்னும் இந்த பக்கம்லாம் போனீங்கன்னா பார்க்கலாம். அந்த திருமழிசை பக்கம்லாம் போனீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார், பூவை மூர்த்தின்னு, அவரெல்லாம் இறந்து போயிட்டார். அவருடைய சந்ததி பல பேர் இருக்காங்க. அவங்களாம் ஏரியா பிரிச்சுட்டு இருப்பாங்க. இந்த ஏரியாவுக்கு ஒரு டேக்ஸ், இந்த கவர்மெண்ட் டேக்ஸ் இல்லை, இவங்களுக்கு கப்பம் கட்டணும். நீ ஃபேக்ட்ரிக்குள்ளார ஒரு பொருள் உள்ளே வந்தாலோ, ஒரு மிஷின் வந்தாலோ, உள்ளிருந்தா வெளியில் போனாலோ, நீ ஏதாவது புதுசாக டெவலப் பண்ணாலோ, கவர்மெண்ட்டுக்கு நீ ஜிஎஸ்டி கட்டுறீங்களோ இல்லையோ, இவங்களுக்கு நீங்கள் டேக்ஸ் கேட்கற அவன் தான் முடிவு பண்ணுவான். நீ எவ்வளோ தரணும் அவன் முடிவு பண்ணுவான், அதை பணம் கொடுத்தாகும். அது தவிர அப்பப்போ யாரா கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு விழான்னு வந்து கட்சிக்காரன் கேட்டால் காசு கொடுக்கணும். அம்பேத்கர் ஜெயந்தின்னு வந்து காசு கேட்டால் கேட்குற காசு கொடுக்கணும். அவன் தான் முடிவு பண்ணுவான். நான் 1000 ரூபா தட்டுமா அதெல்லாம் கிடையாது, நீ வந்து 15,000 ரூபா தரணும், அவன் டிமாண்ட் பண்ணுவான். அப்படி கொடுக்காட்டி என்ன கொடுக்க மாட்டியா, நாளைக்கு நீ வச்சிருப்பியா கடை பாத்துறேன் அப்படிம்பான். அப்போ அப்படி மிரட்டான்னு சொல்லி போலீஸில் போய் நீங்கள்லாம் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க முடியாது. ஏன்னா போலீஸ்க்கும் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் போகும் போல இருக்கு. இதுதான் இங்கே உள்ள ஈகோ சிஸ்டம்.
நம்ம கூட பார்த்தோமே, தாம்பரத்தில் திமுகவுடைய எம்எல்ஏ வந்து ஒரு கம்பெனிக்குள்ளே போய் அந்த மாதிரி
உள்ள போந்து அது ஒரு சாம்பிள், அது வெளியில வந்த செய்தி. அது நீங்க வந்து அந்த தாம்பரத்துலயோ திருமழிசையிலையோ அந்த அந்த ஹூண்டாய் தொழிற்பேட்டை அங்கெல்லாம் தொழிற்பேட்டையெல்லாம் போய் பாருங்க, உள்ள தொழிற்சாலை நடத்தக்கூடியவங்களை போய் கேளுங்க. அவன் சம்பாதிக்கக்கூடிய காசை எப்படி தண்டமா வந்து செலவு பண்றது நிறையா ஏன் இருக்கும்னு தெரியாம அழுதுட்டு இருப்பாங்க. இது தவிர அப்பப்போ வந்து போராட்டம் நடக்கும். அது எதுக்கு நடக்கும் யாருக்கும் தெரியாது. ஏதோ ஒரு காரணம் சொல்லி போராட்டம். அது குட்டி குட்டி குழு அங்கங்கே இருக்கும், ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட்ஸ். அவன் வந்து அவன்கிட்ட நாம் போய் என்ன பண்ணணும்னா, போராட்டம் நடக்கும்போது இப்போ நீங்கள் எதாவது பண்ணணும்னா அவன்கிட்ட போய் நீங்கள் இது பண்ணணும், பஞ்சாயத்து பண்ணணும். இப்போது இந்த ஸ்ரீபெரும்புதூரில் நடந்து பாருங்க, ஒரு ஜப்பான் இது கொரியன் கம்பெனி வந்தது. உடனே இதில் வந்து கேன்டீனில் ஒரு பிரச்சனை வந்தது, உடனே போராட்டம். அது எங்கள் எல்லாம் தூண்டி விடுறதுக்கு ஆள் ரெடியாக இருப்பாங்க. அவங்க கேட்ட காசு கொடுக்காட்டி கம்பெனி இழுத்து மூடிடுவாங்க, கேட்டை மூடிடுவாங்க. இப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் காசு கொடுக்கணும். இப்படி இங்கே நடக்கக்கூடிய ஒரு ரவுடிசம், ரவுடி ராஜ்யம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ கரப்ஷன் டு the core. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயம், ஒரு சின்ன இபி கனெக்ஷன் வரணும்னா இவ்வளோ காசு லஞ்சம், அந்த ஜேஇக்கு ஏஇக்கு இப்படி எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றுக்கும் லஞ்சம், அந்த யூஏவுக்கு உள்ள லஞ்சம். அப்ப லஞ்சம் ஏகப்பட்ட பணம் அப்படின்னு நீங்க செலவு பண்ணி ஆகணும். அதெல்லாம் வந்து எங்கேயுமே வராது. லைசனிங் சார்ஜஸ்ன்னு இவங்க பெருசாக பெருமையாக போடுவாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் இன்க்ளூடட். அப்போ இந்த மாதிரி சிக்கல்லாம் யூபியில் இல்லை, நான் அங்கேயே போய் பண்ணிக்கிறேனே, இந்த மாதிரி பிரச்சனை குஜராத்தில் நான் அங்கேயே போய் பண்ணிக்கிறேனே, இயற்கை நினைப்பான் இல்லையா? ஆகவே ஏதுவான சூழ்நிலை இல்லை.
மின் உயர்வு கூட.
மின்சாரம் விட்டுட்டீங்களே, இப்போ மின்சார கட்டணம் உயர்வு ஒரு பக்கம், அவ்வளோ கட்டணம் சரி தண்டம் அழுது கட்டிட்டா கூட பரவாயில்லன்னு பார்த்தா எப்போ கரண்ட் போகும் தெரியும். ஏன்னா அணில் நிறைய ஜாஸ்தி இருக்கு. அணில் ஓடி போனால் வந்து மின்சாரம் கட்டாகக்கூடிய, மின்சாரம் தடைப்படக்கூடிய ஒரே மாநிலம் உலகத்திலேயே தமிழ்நாடு மட்டும்தான். வேற எங்கேயும் அணில் ஓடினாலும் மின்சாரம் தட்டுப்படாது. இங்கே மட்டும் அணில் ஓடினா ஒன்னே எல்லாம் கட்டாயிடும். ஆகவே இப்படி பல்வேறு வகையான காரணங்களினால் தமிழகத்திலே எந்த தொழில்களும் தொடங்க ஏதுவான சூழ்நிலை இல்லை.
ஆகவே இங்கே ஆளக்கூடிய திமுக அரசு எல்லா வகையிலும் தோற்று போன ஒரு அரசாக இருப்பதுதான் இதற்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது. இதை தமிழர்கள் புரிந்து கொண்டு அதற்கேற்றபடி வரக்கூடிய தேர்தல் 2024 தேர்தலில் அவர்கள் வாக்களித்தால் மட்டுமே ஒரு சின்ன மாற்றம் தமிழகத்தில் வர வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன்.